வருபவர்களில் வங்கதேசத்தில் இருந்து குடிபெயர்ந்தவர்களும் அடங்குவர். அதுவும் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள். மக்களவையில் குடியேற்ற மசோதாவை நிறைவேற்றிய போது உள்துறை அமைச்சர் amit shah ஒரு விஷயத்தை கூறியிருந்தார். அதாவது இந்தியா ஒரு தர்மசாலா அல்ல என்று amit shah கூறியுள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வந்த பிறகு அவர் செய்த முதல் விஷயம் சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்தியதுதான். அது இந்தியாவிற்கு நன்மை பயக்கும் என்று நாம் அப்போதே கூறியிருந்தோம். அமெரிக்காவை விட இந்தியாவில் பல மடங்கு அதிகமான சட்டவிரோத குடியேறிகள் உள்ளனர் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ட்ரம்பால் இங்கு அனுப்பப்பட்டவர்களை இந்தியா ஏற்றுக்கொண்டது. அமெரிக்காவே இதுபோன்று செய்துள்ள நிலையில் நாளை இந்தியா செய்யும் போது அமெரிக்காவால் இந்தியாவை குறை சொல்ல முடியாது. இந்திய அரசாங்கத்தின் அடுத்த திட்டம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அது சட்டவிரோத குடியேறிகளாக உள்ள வங்கதேசத்தினர் மற்றும் ரோஹிங்கியாக்களை இந்தியாவிலிருந்து எந்த வகையிலும் வெளியேற்றுவதாகும். இந்தியாவிலிருந்து வங்கதேசம் விலகியிருப்பது இந்தியாவுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்று அதனால் தான் கூறப்படுகிறது. ஏனென்றால் நம் நாடு ஏற்கனவே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக உள்ளது. நமது நாட்டின் அதிகாரப்பூர்வ மக்கள் தொகையே சுமார் 1.44 முதல் 1.45 பில்லியன் வரை உள்ளது. அவர்களுக்கிடையில் மேலும் 5 முதல் 7 கோடி வரையிலான சட்டவிரோத குடியேறிகள் இருப்பதாக சொல்லப்படும் நிலையில் அது நமது மக்களின் வாழ்வாதாரத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இவ்வளவு பெரிய மக்கள் தொகை உள்ள நாடாக நமக்கு போதுமான வளங்கள் கூட இங்கு இல்லை. அப்படி உள்ள நிலையில் உள்ள வளங்களையும் சட்டவிரோதமாக வந்தவர்கள் உட்பட மற்றவர்களுடன் அதை பகிர்ந்து கொள்ள வேண்டிய நிலை உள்ளது. அவர்களை பொறுத்தவரை அவர்கள் இங்கு எந்த சிரமமும் இல்லாமல் வாழ முடியும். பாகிஸ்தானில் ஏற்பட்டது போன்ற மக்கள் தொகை ஏற்றம் இயல்பாகவே வங்கதேசத்திலும் ஏற்பட்டிருக்க வேண்டுமல்லவா? ஆனால் அந்த அளவு மக்கள் தொகை வங்கதேசத்தில் காணப்படவில்லை. காரணம் என்ன? அதில் பெரும் பகுதி இந்தியாவிற்கு வந்துவிட்டதுதான் காரணமாகும். பல கோடி பேர் இந்தியாவிற்குள் நுழைந்துவிட்டால் வங்கதேசத்தில் அவர்களை காண முடியாதுதானே? அதே நேரம் அவர்கள் இந்தியாவில் அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களிலும் இடம்பெறுவதில்லை. இங்குள்ள ஏராளமானவர்களில் சட்டவிரோதமாக உள்ளவர்களிலும் கூட அடையாள அட்டைகள் போன்றவற்றை போலி சான்றிதழ் மூலம் உருவாக்கியவர்களும் உள்ளனர். அதற்கான மாஃபியாக்கள் இங்கேயும் வங்கதேசத்திலும் செயல்படுகின்றன. மிகவும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள வங்காளிகள் அனைவரையும் கூட்டினால் அது 10 முதல் 20 கோடியாக இருக்கும் என்று தோன்றுகிறது. ஏராளமான வங்காளிகள் இந்தியாவெங்கும் உள்ளார்கள். தமிழகத்திலும் கேரளாவிலும் கர்நாடகாவிலும் எல்லாம் ஏராளமான வங்காளிகள் இருக்கிறார்கள். அதேபோல் ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிஷா உட்பட வட இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் அவர்களை காணலாம். அவர்கள் இந்தியாவிற்கு ஏற்படுத்தக்கூடிய தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் மிகப்பெரியதாகும். நாளை இந்தியாவிற்கும் வங்கதேசத்திற்கும் இடையே ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் அப்போது இந்தியாவிற்குள் இருக்கும் இந்த வங்கதேசிகள் நமக்கு ஒரு பெரிய தலைவலியாக அமைவார்கள். அவர்களை எந்த வகையிலும் கண்டுபிடித்து இந்தியாவை விட்டு விரட்டுவதே நமது மிக முக்கியமான மற்றும் முதன்மையான குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்று நாம் கருதுகிறோம். ஏனென்றால் அவர்கள் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா இந்தியர்களுக்கும் அச்சுறுத்தலாக இருக்கிறார்கள். யாரோ ஒரு சிலருக்கு அல்லது வட இந்தியர்களுக்கு மட்டும்தான் அவர்கள் அச்சுறுத்தல் என்றல்ல, இந்தியர்கள் அனைவருக்குமே அச்சுறுத்தல் தான். அவர்கள் நிறைய குற்றங்களில் ஈடுபடுகிறார்கள். இந்தியாவில் கொள்ளை மற்றும் கொலைகளை செய்துவிட்டு பின்னர் எல்லையை கடந்து வங்கதேசத்திற்கு திரும்புபவர்களும் இருக்கிறார்கள். அதனால் தான் நமது உள்துறை அமைச்சர் amit shah அனைவரும் வந்து தங்கலாம் என்பதற்கு இந்தியா ஒரு தர்மசாலா அல்ல என்று கூறுகிறார். அவரது அந்த வார்த்தைகள் இந்தியா நிச்சயம் அந்த சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் என்ற அறிகுறியை நல்குகின்றன. இந்தியா நடவடிக்கை எடுத்தால் ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், அமெரிக்கா அல்லது மத்திய கிழக்கு நாடுகள் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார்கள். பாகிஸ்தானால் கூட அமைதியாகத்தான் இருக்க முடியும். காரணம், பாகிஸ்தான் சட்டவிரோத குடியேறிகளை தங்கள் நாட்டிலிருந்து வெளியேற்றுகிறது. அவர்களில் பெரும்பாலானோர் ஆப்கானியர்களாக உள்ளார்கள். அது ஒரு பெரிய பிரச்சனையாகிவிட்டது. பாகிஸ்தான் அவர்களை மிகவும் மோசமாகவும் நடத்துகிறது. சீனர்களும் அப்படியேதான். சட்டவிரோதமாக சீனாவுக்கு செல்லும் மக்களை அவர்கள் அங்கு வைத்து பூஜிக்கிறார்களா என்ன? ஒருபோதும் இல்லை. ஜப்பான் அங்கு செல்லும் சட்டவிரோத குடியேறிகளை தமது சொந்தக்காரர்களாகவா நடத்துகிறது? இல்லை. அமெரிக்கா என்ன செய்கிறது என்பதை நாம் கண்கூடாக காண்கிறோம். வளைகுடா நாடுகளுக்கு சட்டவிரோதமாக செல்பவர்கள் நாடு கடத்தப்படத்தான் செய்கிறார்கள். எனவே அனைத்து நாடுகளும் தங்கள் நாட்டிற்குள் சட்டவிரோதமாக நுழைபவர்களை நாடு கடத்துகின்றன. இனி இந்தியாவின் முறையாகும். சட்டவிரோதமாக இங்கு நுழைந்த அனைவரையும் அவர்கள் எந்த நாட்டின் குடிமக்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் வங்கதேசியர்களாக இருந்தாலும் சரிதான், இலங்கையர்களாக இருந்தாலும் சரிதான், நேபாளிகளாக இருந்தாலும் சரிதான், இந்த நாட்டை விட்டு அனைவரையும் வெளியேற்ற வேண்டும். ஒரு சுத்திகரிப்பு அவசியமாக மாறியுள்ளது. இது குறித்த உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள்.